நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேளாண் கண்காட்சி. அதாவது இன்னைக்கு நாளைக்குங்க, 2 நாளைக்கு இந்த கண்காட்சி நடைபெறுது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா விஜயமங்கலம்ங்க. விஜயமங்கலம் டோல்கேட்லேருந்து கிழக்கு ஒரு 100 அடிங்க, லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கண்காட்சி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கண்காட்சிக்கு என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான டிராக்டருங்க, ஏசி கேபின்லேருந்து மினி டிராக்டர்லேருந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விதமான அட்டாச்மெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா கலப்பைங்க, லேண்ட் லெவலர் எல்லாமே வந்திருக்குது. இந்த இயந்திரங்கள் இதெல்லாம் போக மற்ற விவசாயத்துக்கு ரொம்ப முக்கிய தேவையான சொட்டு நீர் பைப்புங்க, சோலார் பவரு, விதைகள், ஆட்டோமேட்டிக் ஸ்டார்டர் சிஸ்டம்ங்க, இது மாதிரி எல்லா விதமான விவசாயத்துக்கு தேவையுள்ள பொருட்கள் எல்லாமே வந்திருக்குது. நாம் வந்து நம்ம செக்மெண்ட் டிராக்டரு, இம்ப்ளிமெண்ட்ஸு, இந்த மல்ச்சருங்க, இந்த ஹார்வெஸ்டரு, ரைஸ் பிளான்ட்ரு இதெல்லாம் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோலைங்க இந்த இயந்திரங்கள் போக மற்ற விவசாய பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து அடுத்த வீடியோவில் கவர் பண்ணிடுறேன். ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு டேங்க, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கும். ஸோ வர முடியாத நண்பர்கள் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வாங்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டாக பார்த்துட்டிங்கன்னாங்க, அதாவது கவர்மெண்ட் மூலியமாக உழவு ஓட்டி தராங்க பார்த்தீங்களா, அவங்களோட இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இதில் ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 9 கொத்து கலப்பைங்க. அடுத்தது நார்மல் ரொட்டாவேட்டருங்க, லேண்ட் லெவலருங்க. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காடு வந்து மட்டம் பண்ணி தரக்கூடிய இயந்திரமுங்க. இந்த இயந்திரமும் கிடைக்குது. எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா வண்டி வந்து ஒரு 55 to 60 HP அந்த ரேஞ்சு கேட்டகரியில் வருதுங்க. 4 வீல் 2 வீல் ரெண்டுமே. இது பார்த்திங்கன்னா சேத்தொலவு ஓட்டக்கூடிய ரொட்டாவேட்டருங்க. நல்ல பெரிய ரொட்டாவேட்டருங்க, அகலமான ரொட்டாவேட்டரு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேசி ஃபர்கூசன் 9500 அட்டாச் ஆகிருக்கு. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா JS agro Bharat அவங்களுடைய பேடி பிளாஸ்டருங்க. அதாவது வரப்பு கட்டக்கூடிய இயந்திரம், சேத்தொலவில் வரப்பு கட்டக்கூடிய இயந்திரமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நெல் நாற்று நடக்கூடிய இயந்திரம். ஸோ நெல் நாற்றுக்கு தேவையான எல்லா விதமான இயந்திரம் லைனாக ஒன்றா டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா களை எடுக்கக்கூடிய இயந்திரமுங்க. அதுக்கடுத்ததாக ட்ரோன் ஸ்ப்ரேயருங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லாவே உங்களுக்கு வேலையை சுலபம் பண்ணி தருது. நார்மல் பவர் ஸ்ப்ரேயருங்க, ஹார்வெஸ்டருங்க, நெல் அறுக்கக்கூடிய இயந்திரம், பெல்ட் டைப்பு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈரமான காட்டுலேயுமே உங்களுக்கு வந்து நெல் அறுத்து ஈஸியாக கொண்டாந்து கொடுத்துரும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ஹே ரேக்குங்க. இது பார்த்திங்கன்னா MF 9500 attach பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக பேலருங்க. இது பார்த்திங்கன்னா ஃபார்ம் ட்ராக் 6055ங்க, 55 HP category வண்டியில் அட்டாச் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக லோடருங்க. அப்படியே லைனாக உங்களுக்கு ஒவ்வொன்றும் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதே அந்த ரோவில் வந்து டெய்லரில் லோட் பண்ணிக்கிற டைப்பில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஆள் ரொம்பவுமே வந்து குறைக்கக்கூடிய வகையில் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு இம்ப்ளிமெண்ட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் 5060, அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டி கலப்பைங்க, மண்ணை திருப்பி போடக்கூடிய சட்டி கலப்பை. அடுத்ததாக அதுலேயே ரிவர்சபிளுங்க, ரிவர்சபிள் எம்பி ப்ளவ். அதுக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நம்ம சேனல்லே ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், அதோட லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள் அதைய. அதுக்கு இதுக்கு எந்த மாதிரி மண் திருப்பி போடுதுன்னு ஒரு வித்தியாசம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 கொத்து கலப்பைங்க, ரொட்டாவேட்ரு, நார்மல் ஃபீல்ட் ரொட்டாவேட்ரு. மோஸ்ட்டாகவே பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு வந்து MF 9000 2 wheel 4 wheel இந்த மாடல் தான் அதிகமாக இருக்குது. ஜாண்டீரு, ஃபார்ம் ட்ராக் இதெல்லாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு விதை விதைக்கக்கூடிய இயந்திரம் தாங்க. இதிலே வந்து நீங்கள் மருந்து உரம் பின்னாடியே போட்டு வர டைப்பு. பவர் டில்லருங்க, ட்ரோன் ஸ்ப்ரேயரு, ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா நீட்டாக தனித்தனியாக வச்சு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அதிலே போர்டும் வச்சுருக்காங்க, என்ன ஏதுன்னு எல்லா இயந்திரமும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பெட்ரோலில் ரன் ஆகக்கூடிய இயந்திரம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நெல் அறுவடை செய்யக்கூடிய இயந்திரம்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மல்ச்சருங்க. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மண்ணை வந்து கிளைக்காமல் மேலே இருக்கக்கூடிய செடி போடுகளை மட்டும் வெட்டிட்டு வரக்கூடிய இயந்திரம் இது. ஸோ இதெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியான இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ பரவாயில்லைங்க, எல்லா விதமான இம்ப்ளிமெண்ட்ஸும் உங்களுக்கு வந்து நீட்டாகவே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்டாகவே பார்த்திங்கன்னா ஒரு 55 to 60 HP category range உள்ள வண்டிக்கு தாங்க எல்லாமே. ஜாண்டீர் 50 60, MF 9500ங்க, form track 6055. So இந்த மாதிரி மாடலு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரொட்டாவேட்டர் கம்பெனிங்க, ரொட்டோ கிங்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிங்க. அவங்களுடைய பெரிய சைஸ் ரொட்டாவேட்டர் 48 பிளேடு இந்த மாதிரி ரொட்டாவேட்டர்ஸ் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாங்க சைலேஜ் பேலுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு தீவனம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, ஸ்டாக் வச்சுருக்க மாதிரி இந்த சைலேஜ் பேல் செய்யக்கூடிய இயந்திரம் வந்து 2 இயந்திரம் கொண்டு வந்திருந்தாங்க. ஒன்று பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன இயந்திரமாக இருந்தது, இன்னொன்று வந்து பெருசாக இருந்ததுங்க. ஸோ இது மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 2 மிஷின் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க கொண்டு வந்து. இதில் பார்த்திங்கன்னா மேசி ஃபர்கூசன் 7250 50 HP category வண்டியிலேயே பார்த்திங்கன்னா இவங்க வந்து இந்த மிஷின் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் பெரிய இயந்திரம்ங்க. நீங்கள் இதில் இந்த பாக்ஸில் வந்து எல்லாத்தையுமே கொட்டினீங்கன்னா இதுலேருந்து எடுத்துங்க உங்களுக்கு கன்வேயர் மூலியமாக கொண்டு போய் உங்களுக்கு வந்து நீட்டாக ஒரு துளி கேப் இல்லாமல் கெட்டு போகாத மாதிரி ஒரு வருஷத்துக்கே நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து பேல் தயார் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த மிஷின் பொறுத்த வரைக்கும் ஒரு 45 to 50 HP category PTO power tractor இருந்தாவே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி கொண்டாந்து நிறுத்திங்க, இது மாதிரி அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சின்ன இடமா இருந்தாலே போதும், ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 to 3 ஆளுங்க இந்த ரேஞ்சில் இருந்தாவே நீங்கள் இந்த இயந்திரத்தை வந்து ஈஸியாக யூஸ் பண்ணலாங்க. எங்கள் ஏரியாவில் ஒரு கஸ்டமர் வச்சுருக்காங்க, கூடிய விரைவில் ரிவ்யூ பண்ணுறேன் அந்த மிஷினை பற்றி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா லிமிட்டோடைய சுராஜில் new look 744 4 wheel display பண்ணியிருந்தாங்க. டார்கெட் 30 HP வண்டியும் கோடு மினி டிராக்டரும் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா லிமிடெட் மஹேந்திராவில் அர்ஜுன் நோவோ நியூ மாடல் நோவோவில் 655 65 HP 4 wheel drive வண்டியும், ரொட்டாவேட்டருங்க, அவங்களுடைய ஓன் ரொட்டாவேட்டரு. அது போக பார்த்தீங்கன்னா Ojo mini tractor, Yuvo tech plus 585 4 wheel drive, இப்போ நியூ புதுசாக வந்திருக்கக்கூடிய டெக் ப்ளஸ் மாடலு இது டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக கேப்டனில் மினி டிராக்டர்ஸுங்க. ஒரு 3 டிராக்டர் கொண்டு வந்திருந்தாங்க டிஃப்ரெண்ட் HP ரேஞ்சில். இது லுக்கு டிசைனு எல்லாமே பெரிய டிராக்டர் மாதிரியே ஒரு கம்ஃபர்ட் லெவல் கொடுக்குதுங்க. வண்டி மைலேஜ் லெவல் ஆகட்டும், ட்ரை ஃபீல்டு யூசேஜுக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க கஸ்டமரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாங்க பவர் டில்லருங்க. அதிலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. சின்னது பெரிய சைஸுங்க. ஸோ இது ஒரு புது கம்பெனி இருந்ததுங்க. நல்லாவே டிசைன் பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட் டைப்பாக நிறைய மிஷின்ஸ் வச்சுருக்குறாங்க. ரொம்பவுமே சின்ன மிஷினுங்க, பெரிய மிஷினு, நம்ம யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய வித்தியாசமான பவர் டில்லர்ஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் ஃபேர் அவங்களுடைய 50 HP turbo ப்ரோமு, நார்மல் 50 HP 4 wheel drive ரெண்டு மாடலுமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னாங்க டிஎம்டபிள்யூ நிசான் ரொட்டாவேட்டர் வந்து அட்டாச் பண்ணியிருக்குது. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 50 HP தாங்க. இதுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வருங்க. இந்த டர்போ ப்ரோ மாடல் நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா வாழை ஃபீல்டு பர்ஃபார்மன்ஸ் போட்டிருந்தோம். கிரிப்பரோடு வருங்க, ஃபுல் கிரிப்பரோட வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் சேத்தொளவு இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதே சேம் 50 தான், ஆனால் உங்களுக்கு அதுக்கு இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டில் 5510 இப்போ ஃபேமஸாக மூவ் ஆகக்கூடிய மாடல். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜாண்டீருங்க. இங்கே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மினி டிராக்டர் 28 HP வண்டியும் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அது போக ஏசி கேபின் 75 HP வண்டியும் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கு பயங்கர பிரம்மாண்டமாக இருந்ததுங்க ஏசி கேபினு. ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னாங்க கோமதி நிறுவனத்துடைய இம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதாவது மினி டிராக்டர் ரொட்டாவேட்டருங்க, பேலரு, ஷட்டருங்க, மல்ச்சரு, நார்மல் ரொட்டாவேட்டரு, இது பார்த்திங்கன்னா வாழை ரொட்டாவேட்டரு. ஸோ இது மாதிரியான இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இது நார்மல் யூசேஜ் ரொட்டாவேட்டருங்க. இது மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்டால் ஆஃபரும் இருக்குதுங்க இங்கே புக் பண்ணுற போது. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா வலசமணி அவங்களுடைய கருதடிக்குடி இயந்திரம்ங்க. எல்லா விதமான கருதடிக்குடி இயந்திரம், இரண்டு வகையான இயந்திரம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க இங்கே. ஸோ அதிலே முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வந்து இயங்கும், இதுக்கு எத்தனை HP, என்னென்ன மாதிரி ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க இந்த பேப்பரில். இதோடைய ப்ரைஸுங்க, இதுக்கு ஃபினான்ஸு கிடைக்குமா என்ன ஏதுங்கிறது எல்லா விதமான டீட்டெயில்ஸுமே இங்கே இவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த பேனரில்.
ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கனாங்க, இது ஒரு ஹார்வெஸ்டருங்க, பெல்ட் ஹார்வெஸ்டர் ஒன்று டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ இதிலே அவங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனலட்சுமி லேத் ஒர்க்ஸ் அவங்களோட இம்ப்ளிமெண்ட்ஸு நிறைய வித்தியாசமான அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. சாஃப் கட்டருங்க, அதுலேயே 2-3 டைப்பாக இருந்தது. லோடரு, ஃப்ரண்ட் லோடரு இது மாதிரிலாம் இருந்ததுங்க. அடுத்தது சக்திமான் நிறுவனத்துடைய சாஃப் கட்டரு, ஸ்லைசருங்க, பாருங்க பனானா ஷட்டருங்க, தனலட்சுமி லேத் ஒர்க்ஸுடைய பனானா ஷட்டரு. ஸோ இது மாதிரி எல்லா விதமான இம்ப்ளிமெண்ட்ஸுமே கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க இங்கே. சக்திமானில் டஸ்கர் ரொட்டாவேட்டருங்க, ஃபேமஸான டஸ்கர் ரொட்டாவேட்ரு, நார்மல் ஃபீல்டு ரொட்டாவேட்ரு. ஸோ இது மாதிரியான இம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ அது போக பார்த்திங்கன்னா இங்கே வந்துங்க பவர் ஸ்ப்ரேயரு சிம்பா 30 வந்துருந்ததுங்க நியூ ஹாலண்டில், அது கரெக்டாக கவர் பண்ணாம விட்டேன். ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ட்ரோன் ஸ்ப்ரேயருங்க. ட்ரோன் ஸ்ப்ரேயர்லேயே 2-3 மாடல் இருந்தது. ஹெச்பி ரேஞ்சில் மாறுமே என்னமோ, 2-3 மாடல் இருந்ததுங்க. கெப்பாசிட்டி ரேஞ்சில் மாறுமாட்டிருக்குது. ஸோ அது போக பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஸ்டாலில் வந்துங்க டிஃப்ரெண்ட்டான இம்ப்ளிமெண்ட்ஸாக இருந்ததுங்க. எல்லாமே வித்தியாசமான இம்ப்ளிமெண்ட்ஸாக இருந்தது ஒவ்வொன்றும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கரும்புக்கான இயந்திரம்னு சொல்லி இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க ஒவ்வொன்றும். அதோடைய ப்ரைஸுங்க, வெயிட்டு, அதோடைய ஸ்பெசிஃபிகேஷனு எல்லாமே தெளிவாக இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது போக அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய இயந்திரங்களை பற்றின எல்லா விதமான டீட்டெயில்ஸு, ஃபோட்டோஸ் வந்து பேனரில் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சில முக்கியமான நம்ம ஏரியாவுக்கு தேவையுள்ள இம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து இங்கே கொண்டு வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு விதமான விதை விதைக்கக்கூடிய இயந்திரம் தாங்க. ஸோ ஆளுக்கு வந்து மேனுவலாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதுலேயே வந்து உரம் போடுற மாதிரி மேலே பாக்ஸ் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னாங்க பவர் ஸ்ப்ரேயர்ஸு, பவர் டில்லருங்க, ட்ரோன் ஸ்ப்ரேயரு இது எதாவது டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இதிலே வந்துங்க நம்ம கடலக்காய் வந்து பிடுங்கி பொறிக்கிறதுக்கான ஒரு இயந்திரம்ங்க. அதாவது ஜவான் நிறுவனத்தில் அவங்க கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இதில் இந்த பேனரில் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷனு, ப்ரைஸு எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு டெக்னாலஜி உள்ள மிஷினுங்க. ஸோ இந்த மிஷினோடைய பர்ஃபார்மன்ஸ் நம்ம ஏரியாவில் ஒரு கஸ்டமர் வந்து வாங்குறாங்க. ஸோ அவங்க எடுத்தோடனே எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க ஃபீல்டில் அதோடைய பர்ஃபார்மன்ஸை. ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னாங்க ஃபார்ம் ட்ராக் 6055ங்க. இது 55 HP கேட்டகரியில் வரும். ஸோ இதோடைய ஃபுல் ரிவ்யூ பர்ஃபார்மன்ஸு, அதாவது பார்த்துட்டிங்கன்னா ஃபுல் ரிவ்யூ ஸ்பெசிஃபிகேஷன் போட்டிருந்தோம். அது போக ஃபீல்டு பர்ஃபார்மன்ஸில் 9 கொத்து கலப்பைங்க, 5 கொத்து கலப்பை, ரொட்டாவேட்ரு, டெய்லரு, ரோடு ரன்னிங்கு எல்லா விதமான பர்ஃபார்மன்ஸுமே பண்ணியிருக்குங்க. கஸ்டமர் ஃபீட்பேக் கூட பண்ணியிருக்கோம். இது அதுலேயும் லேட்டஸ்ட்டான வண்டி. ஸோ இது வந்து பவர் மேக்ஸ் அந்த ரேஞ்சில் வருங்க. 60 HP category. நாம் ரிவ்யூ பண்ணியிருந்தது சூப்பர் மேக்ஸ் 55 HP கேட்டகரிங்க. இது டபுள் கிளச்சு இந்த ஆப்ஷனோட வரும். T20 கீர் பாக்ஸே தான். என்னென்னா டபுள் கிளச் ஆப்ஷனு, அதுபோக கொஞ்சம் பிளாட்ஃபார்ம் ஆல்ட்ரேஷன் வருங்க.
இது மாதிரி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷனோட வந்திருக்கு இந்த வண்டியில். ஸோ இது பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் அவங்களுடைய ஓன் வண்டி. ஸோ அவங்களோட இதில் வந்து ஓடிட்டு இருக்கக்கூடிய வண்டி கண்ட்ரோலில். ஸோ இது வந்து 60 HP கேட்டகரியில் சிங்கிள் பீஸ் ஓப்பனிங் பானட்டாக வருங்க. பவர் மேக்ஸுங்க இது. நாம் ரிவ்யூ பண்ணியது சூப்பர் மேக்ஸு. இதோடைய பர்ஃபார்மன்ஸு கூடிய விரைவில் பார்க்கலாம். So side gear, T20 gear box, 60 HP கேட்டகரிங்க. QR code scan பண்ணுற போதுங்க நீங்கள் வந்து இந்த உழவு ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ இது விவசாய கவர்மெண்ட்டில் வந்து நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கலாம். ஸோ அவங்க வந்து ஓட்டி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த இம்ப்ளிமெண்ட் அட்டாச் பண்ணியிருக்கிறது என்னென்னு பார்த்துட்டிங்கனாங்க, இந்த தக்காளி செடி இந்த மாதிரியான செடிகள் நாற்றுகளுக்கெல்லாம் வந்துங்க மேலே அந்த கவர் போடுவாங்க. அதாவது பில்லு பூடெல்லாம் அதிகமாக முளைக்காமல் இருக்கிறதுக்கு. ஸோ அது பார்த்திங்கன்னா இந்த மிஷின்லேயே வந்து போட்டு உங்களுக்கு நீட்டாக ரெண்டு சைடும் மண் அணைச்சி கொடுத்துருதுங்க. உங்களுக்கு பெட்டு ஃபார்ம் பண்ணி அந்த பெட்டு மேலே இந்த ஷீட்டை விரிச்சு விட்டுங்க, அந்த ஷீட்டில் அடியில் சொட்டு நீர் பைப்பும் போட்டு உங்களுக்கு நீட்டாக வந்து மூடி கொடுத்துட்டு வந்துடுதுங்க. உங்களுக்கு பெருசாக வந்து களை எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த இதை போடுற போது களை எடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஸோ நீட்டாக வச்சு அதே வந்துங்க அமுக்கி மண்ணை மேலே தள்ளி பக்காவாக செஞ்சு கொடுத்துடுதுங்க. ஒரு ஆள் கூட அந்தளவுக்கு தெளிவாக பண்ண முடியாது. ஆனால் இந்த மிஷினில் வந்து நீங்கள் தெளிவாக பண்ணலாம். இந்த மிஷின் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான மிஷினுங்க. நம்ம ஏரியாவில் ஒரு கஸ்டமர் பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக வச்சுருக்காங்க இந்த அட்டாச்மெண்ட்டு. ஸோ இதை பற்றின ஒரு ஃபீல்டு பர்ஃபார்மன்ஸையும் பார்த்துர்லாங்க. ஸோ நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நம்ம வந்து ஃப்ரீயாக இருப்போம். ஸோ அதனால் உங்களுக்கு ரெகுலராக என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் பண்ணுறேங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக தெரிஞ்சால் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.